Kallakurichi மாவட்டம் மேட்டத்தூரில் சாலை விபத்தில் பலியான 6 பேரின் குடும்பங்களுக்கு தலா ரூபாய் 2 லட்சமும் காயமடைந்தவர்களுக்கு தலா ரூபாய் 50,000 நிதியுதவி அறிவித்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். பொன்னேரி வட்டாட்சியர் அலுவலக கணக்கு பிரிவு அலுவலர் ஷேக் அகமது ரூபாய் 3000 லஞ்சம் வாங்கியதாக கைது செய்யப்பட்டார். குமரியில் அணுக்கனிம சுரங்கம் அமைப்பது தொடர்பாக அக்டோபர் 1 நடைபெற இருந்த கருத்து கேட்பு கூட்டம் ஒத்திவைக்கப்பட்டது. கருத்து கேட்பு கூட்டம் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் அழகுமீனா தகவல் தெரிவித்துள்ளார். விழுப்புரம் மாவட்டம் திருக்கோவிலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார இடங்களில் கனமழை பெய்து வருகிறது. அரகண்டநல்லூர், தேவனூர், மணம்பூண்டி, அந்திலி, கொல்லூர் உள்ளிட்ட இடங்களில் கனமழை பெய்து வருகிறது. 200 மாற்றுத்திறனாளிகளுக்கு தங்கும் விடுதி வசதியுடன் கூடிய சிறப்பு பயிற்சி வகுப்பு நடத்த ரூபாய் 12.90 லட்சம் ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு அரசு நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை அடுத்த பஞ்சுப்பேட்டையில் சேதமடைந்த சுகாதார வளாகத்தை சீரமைத்து தர மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் மலையனூர் ஊராட்சி ஒன்றிய ஆதிதிராவிடர் தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் துரையரசன் கைது செய்யப்பட்டார். பள்ளியில் படிக்கும் சிறுமிகளுக்கு தனது செல்போனில் ஆபாச படம் காட்டியதாக அளிக்கப்பட்ட புகாரில் தலைமை ஆசிரியர் கைது செய்யப்பட்டார். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி கிழக்கு காவல் நிலையம் அருகே பட்டாசு குடோனில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. மேட்டூர் டிரான்ஸ்போர்ட் என்ற பட்டாசு குடோனில் பற்றிய தீயை அணைக்கும் முயற்சியில் தீயணைப்பு வீரர்கள் ஈடுபட்டுள்ளனர். நடுக்கடலில் ராமேஸ்வரம் மீனவர்கள் 300 பேரை துப்பாக்கியை காட்டி வானத்தை நோக்கி சுட்டு விரட்டியடித்தது இலங்கை கடற்படை. துர்கா பூஜை அக்டோபர் 9ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரை கொண்டாடப்பட உள்ள நிலையில் வங்கதேசத்தில் உள்ள இந்து கோயில்களுக்கு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு கோயிலும் தலா ரூபாய் 5 லட்சம் கொடுக்காவிட்டால் துர்கா பூஜையை நடத்திவிட மாட்டோம் என கடிதம் மூலம் மிரட்டல் வந்துள்ளது.